நான் உங்களுக்கு சொல்றேன் தம் சகோதரனிடத்தில் கோபம் கொள்கிறவன் தண்டனை தீர்ப்புக்கு அதனால நீங்க உங்க காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்போது சகோதர சகோதரிகள் யாருக்காவது உங்க மேல மனஸ்தாபம் இருக்குன்னு நினைவு அங்கேயே பலிபீடத்தின் முன்பாக உன் காணிக்கையை வச்சுட்டு போ முதல்ல அவர்கிட்ட சமாதானம் ஆகுங்க அதுக்கு பிறகு உங்க காணிக்கையை செலுத்துங்க நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன் ரபியோட பிரசங்கத்துல முதல்ல ஒருத்தர் கூட சமரசம் செய்ய சொன்னாரு அவருக்கு ஆராதனை செய்யறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேக்கணும் நான் உன்னை பத்தி மோசமான விஷயங்களை சொன்னேன் என்ன நான் பயந்து இருந்தேன் ஆனா நான் உன்னை பத்தி ரொம்ப மோசமா பேசிட்டேன் ஏன்னா நான் பயந்து இருந்தேன் நீ அதுக்கு தகுதியானவ இல்ல அதனால என்ன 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 மன்னிச்சுடு மன்னிச்சுடா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இதுதான் எனக்கு முதல் முறை நினைக்கிறேன் யாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டதில்ல இப்ப எல்லாமே சரியாச்சு இல்லையா

அவ எனக்கு எதிர ஏழு முறை பாவ செஞ்சிருக்கா நான் அவளை இல்ல ஏழு தரம் மாத்திரமல்ல ஏழு எழுபது தரம் மட்டும் உனக்கு நல்லாவே தெரியும் நான் சரியா எழுபத்தி ஏழு முறை மட்டும்னு சொல்லல ஏழு எழுபது முறை அது நிறைவை தாண்டி ஒரு நிறைவு முடிவில்லாத எல்லையற்ற ஒருவித மன்னிப்பு எனக்கு தெரியும் அது கஷ்டம்னு நான் அடிச்சுட்டேன் உலகத்தின் முடிவு பரிகாரம் சரியா